முதலாவது பாராளுமன்ற அமர்வை எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை. கனேடிய தமிழ் காங்கிரஸ் போன்ற அமைப்புகள் பிரிவினைவாத கோரிக்கைகளை முன்வைக்கின்றன. விமல் தெரிவிப்பு. பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவோம். பெருந்தோட்டத்துறை அமைச்சர் தெரிவிப்பு. ரவி கருணாநாயக்கவின் நியமனம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாது. தவிசாளர் வஜிர தெரிவிப்பு. பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் குசானி ரோகனதீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தலைமையில் நாளை மறுதினம் முற்பகல் பத்து மணிக்கு முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதனையடுத்து முற்பகல் பதினொன்று முப்பதற்கு ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளார். அரசியல் அமைப்பின் முப்பத்தி மூன்று ஆ உறுப்புரையின் பிரகாரம் பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பதற்கும் அரசியல் அமைப்பின் முப்பத்தி மூன்றாவது ஆவண உறுப்புரையின் பிரகாரம் பாராளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகின்றது. இதன்படி ஜனாதிபதி அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கை பிரகடனத்தை பாராளுமன்றத்திற்கும் மக்களுக்கும் முன்வைப்பார். இந்நிலையில் பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்துமாறு ஆலோசனை கிடைக்கப் பெற்றுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் குசானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். கனேடிய தமிழ் காங்கிரஸ் போன்ற அமைப்புகள் இனவாத மத பிரிவினைவாத கோரிக்கைகளை முன்வைக்கின்றன என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். வடக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த வாக்குகள் இனவாதத்திற்கு எதிரானவை மாத்திரமல்ல, பிரிவினைவாதத்திற்கும் எதிரானவை என அவர் தெரிவித்துள்ளார். பிரிவினைவாத ஆதரவு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு போன்றவற்றை தெரிவு செய்வதற்கு பதில் தமிழ் மக்கள் ஜேவிபியை உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்துள்ளனர். இதன் மூலம் பிரிவினைவாதம் இனவாதத்தை நிராகரித்துள்ளதை வெளிப்படுத்தியுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே கனடா தமிழ் அமைப்புகளின் விருப்பத்திற்கு ஏற்ப செயற்படுவதற்கு பதில் ஐக்கிய இலங்கைக்குள் தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்களின் அபிலாசைகளை சமமாக நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் ஆணை என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தொண்டமான், திகாம்பரம் ஆகியோரின் ராசதானியாக இருந்த மலையகத்தை புனரமைப்போம் என்று பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கான சிறந்த திட்டங்களை செயற்படுத்துவோம் எனவும் பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தோற்றம் பெறுவதற்கும் பெருந்தோட்ட மக்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார்கள். பெருந்தோட்ட பகுதிகளில் தமிழர்களை போன்று சிங்களம், முஸ்லிம் சமூகத்தினரும் வாழ்கின்றார்கள். இருப்பினும் தமிழர்களுக்கு அடிப்படை பிரச்சினைகள் பல காணப்படுகின்றன. தொண்டமான் மற்றும் திகாம்பரம் ஆகியோரின் ராசதானியாகவே பெருந்தோட்ட பகுதி இதுவரையில் காணப்பட்டது.
இருப்பினும் அந்த மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. பெருந்தோட்ட பகுதிகளை புனரமைப்போம் என்று அவர் குறிப்பிட்டார். தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயர் அனுப்பப்பட்டமை ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாது எனவும் அவரின் இந்த நடவடிக்கை ஐக்கிய தேசிய கட்சியின் யாப்புக்கு முரணாகும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் அனுப்பப்பட்டுள்ளமை தொடர்பில் நேற்று காலியில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாமலேயே ரவி கருணாநாயக்கவின் பெயர் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. சிலிண்டரு குறித்தான அரசியல் கட்சியின் மூலமே அவரின் பெயர் வர்த்தமானியில் வெளியிட அனுப்பப்பட்டுள்ளதாக நமக்கு அறிய கிடைத்திருக்கிறது. புதிய ஜனநாயக கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் தலதா அத்துக்கோரள அல்லது சட்டத்தரணி ரோனால்ட் பெரேராவை நியமிக்கவே கலந்துரையாடியிருந்தோம். இது தொடர்பில் உறுதியான தீர்மானம் எடுப்பதற்கு முன்னர் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த பிரச்சினை தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியில் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளுடனும் இன்று கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்க இருக்கின்றோம். என்றாலும் ரவி கருணாநாயக்கவின் இந்த நியமனம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி என்ற வகையில் நமக்கு எதுவும் தெரியாது. தலதா அத்துக்கோரளவை தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே ஐக்கிய தேசிய கட்சி கலந்துரையாடி வந்தது. அது தொடர்பில் இன்று கலந்துரையாடி முடிவெடுப்பதற்கு இருந்த நிலையிலேயே இது நடைபெற்றுள்ளது. என்றாலும் இந்த சர்ச்சை தொடர்பில் இன்று காலை ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அனைத்து கட்சி பிரதானிகளுடனும் இடம்பெறும் கலந்துரையாடலின் பின்னர் இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் என்றார். கடற்படையினரால் நாட்டின் மேற்கு கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட ரோந்து நடவடிக்கைகளில் ஒரே வாரத்தில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான நூற்றி பன்னிரண்டு கிலோவுக்கும் அதிகமான கெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த பதினான்காம் திகதி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மில்லியனுக்கும் அதிக பெறுமதியுடைய அறுபத்தி ஆறு கிலோ கெரோயின் கைப்பற்றப்பட்டது. அதேபோன்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பல நாள் மீன்பிடி படகொன்றுடன் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் நேற்று திங்கட்கிழமை காலி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இதன்போது குறித்த படகு சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அதிலிருந்து நாற்பத்தி ஆறு கிலோ நூற்றி பதினாறு கிராம் கெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன் பெறுமதி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் என கடற்படை தெரிவித்துள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி மூன்று தொடக்கம் முப்பத்தி மூன்று வயதிற்குட்பட்ட கந்தர பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்கு போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் இவர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாண்டில் இதுவரையான காலப்பகுதியில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொன்னூறு மில்லியன் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடைய போதைப் பொருள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் உத்தியோகபூர்வ விஜயமாக எதிர்வரும் டிசம்பர் மாதம் மத்தியில் இந்தியாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று தெரிவித்தார். பதவி பிரமாண நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார் என்று குறிப்பிட்டார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் அக்டோபர் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த போது ஜனாதிபதி திசாநாயக்கவிற்கு வசதியான திகதியில் இந்தியாவிற்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விசா இன்றி நாட்டில் தங்கியிருந்த எட்டு வெளிநாட்டவர்கள் கட்டுநாயக்க பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது அவர்கள் அனைவரும் கைதாகினர். கைதான அனைவரும் பங்களாதேஷ் பிரஜைகளாவர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கட்டுநாயக்க போலீஸ் மேற்கொண்டு வருகின்றனர். பொல்ககவலையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி ட்ரெயினின் மிதி பலகையில் பயணித்த இளைஞர் ஒருவர் ட்ரெயின் மார்க்கத்தில் உள்ள சமிக்கை கம்பத்தில் மோதி உயிரிழந்துள்ளார் என கிரிபத்கொடை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் கனேமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞன் ஆவார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் ராகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிபத்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.